சில இடத்துல குட் மார்னிங் சொன்னா பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்க, கம்முன்னு அப்படியே இப்படி இப்படி இப்படின்னு யாருக்கும் குட் மார்னிங் சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் டக்குன்னு குட் மார்னிங் சொல்றீங்களா? நல்லா ட்ரைன்டா இருக்கீங்க. சூப்பரா. சரி, எல்லாம் குட்டி பசங்க பெரிய பசங்க இருக்கீங்க இல்லையா? நான் எங்க வந்திருக்கேன் தெரியுமா? எல்லாரும் உங்களை பார்க்க வந்திருக்கோம். நாங்க எதுக்காக வந்திருக்கோம்? ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கோம், சரியா? என்ன விஷயம் தெரியுமா? நான் வந்து குட்டி வயசுல இருந்து இந்த பூமி இருக்குல்ல, பூமி ரொம்ப நேசிக்கிறேன். நீங்க நேசிக்கிறீங்களா யாராச்சும்? நீங்க நேசிக்கிறீங்களா? நீங்களும் நேசிக்கிறீங்களா? நீங்க யாரும் நேசிக்கிறீங்க? நீங்க ஏன் நேசிக்கிறீங்க தெரியுமா? நான் ஏன் நேசிக்கிறேன் சொல்லட்டுமா? நான் ஏன் நேசிக்கிறேன் சொல்லட்டுமா? நான் ரொம்ப லவ் பண்றேன் பூமி. நான் ஒரு சின்ன, ஸோ நான் ரொம்ப லவ் பண்றேன், ரொம்ப நேசிக்கிறேன், நான் ரொம்ப பிடிக்கிறேன். ஏன் தெரியுமா? நான் வந்து ஸ்கூல் படிச்சது அப்போ, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் டிவில ஒரு வீடியோ ஒண்ணு போட்டாங்க. இப்போ நம்ம ஊர்ல என்ன ஆகுது?
ப்ளீஸ் யாரும் பேசாதீங்க.
கடற்கரையாண்ட போய் உட்காந்தோம்னா அதே போல என்ன பண்ணிட்டாங்க, மூணுல போய் உட்காந்துட்டாங்க இப்ப எல்லாரும். இப்போ கேமரா ஆன் பண்ணிட்டாங்க. எதுக்கு? மூணுல போய் உட்காந்தா பூமி இருக்குல்ல, எர்த்து, அது அதே மாதிரி ரைஸ் ஆகி வருது. அது வீடியோ எடுக்கிறாங்க. உலகத்துல இருக்க கோடிக்கணக்கு மக்கள் உட்காந்து டிவி பாக்குறோம். நானும் பாக்குறேன் உட்காந்து. பார்த்தா நான் இங்கெல்லாம் பார்த்தா என்னடா அது வீடு இருக்கு, எல்லாம் இருக்கு. வந்து பார்த்தா அப்போ இங்கெல்லாம் எதுவும் கிடையாது. நான் சின்ன பிள்ளை எல்லாம் முள்ளு புதரா இருக்கும், அப்படியே முள்ளு காடு இருக்கும். அங்கங்க நாங்க சுத்தி சுத்தி வந்த உடனே தாத்தா மாடு மேய்ச்சிருந்தோம். தாத்தா தண்ணி இருக்குமா? ஏய் வர்றா தண்ணி வருது குட்றா. பார்த்தா பூமியில இருந்து தண்ணி கொப்பளிச்சு கொப்பளிச்சு வருது. எப்படி பூமியில தண்ணி கொப்பளிச்சு கொப்பளிச்சு வருது? தாத்தா இது என்ன அழுக்கு தண்ணி மாதிரி இருக்கு, என்ன தண்ணி வருது, எங்க வருது? இது பூமியில இது மாதிரி தண்ணி வருது. வெளிநாட்டுல ஐஸ் ஊர்ல ஒரு லேண்ட், ஐஸ்லேண்ட் இருக்கு. அங்க பார்த்தா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தண்ணி தருது. அப்புறம் ஒரு நாள் எனக்கு பசி எடுத்தது. இப்போ இந்த பூமி வந்து ரொம்ப இரக்கம் உள்ளது. குருவி சாப்பிடுது, காக்கா சாப்பிடுது, ஆடு சாப்பிடுது, மாடு சாப்பிடுது, மனுஷன் சாப்பிடுறான், குழந்தை சாப்பிடுது, கேள்வி எல்லாருமே சூப்பரா. கொய்யா மரம், சூப்பரா. கை எழுந்துக்குமா, எழுந்துக்குமா.
பாப்பா பேரு தம்பா. கொய்யா மரம். கொய்யா, வேப்ப மரம் சொன்னதாங்க. வேப்ப மரம் எழுந்திருப்பா. நீ என்ன சொன்ன? அண்ணன் தான் சொன்னார் வேப்ப மரம். ஆ? ஆலமரம். ஆலமரம் கூட எழுது. எழுது, எழுது. வேப்ப எங்களுக்கு இருக்கா? அந்த தம்பி வேப்ப மரம், வேப்ப மரம் பண்ணிட்டான். இந்தாங்க.
இந்தாடா, போய் கொடுத்துட்டு வாடா.
வேப்ப மரம் தந்துருப்பாங்க.
டேய், போய் கொடுத்துட்டு வாடா.
லாஸ்ட் தம்பி தந்துருப்பான்.
போ போ போ.
டாம் கேட்ட பத்தி நீ சொல்லு.
அது வந்து நம்ம என்ன போன்ல இருக்கோ, அது நம்ம என்ன பேசுறோமோ அதை திருப்பி அப்படியே.
நான் பேசுவேன், எங்க பாப்பா பண்ண தப்பா பாப்பா பேசணுமோ அது அப்படியே பேசும். அது டாம் கேட்டு ஒழிக்கணும் ஒண்ணு. அப்புறம் மரங்கள் வளர்க்கணும். அப்புறம் சரி சரி, இப்போ உங்க சைட்ல இருந்து ஒரு 4 படை உருவாக்க போறேன். 4 படை உருவாக்க போறேன். 4 படை. அந்த வீரர்களை இங்க செலக்ட் பண்ண போறேன். எல்லாரும் சொல்றீங்க, அங்கிள் நாங்க குட்டி பசங்க அங்கிள், நாங்கெல்லாம் வேலை செய்யக்கூடாது அங்கிள். யாருக்கு 1098 தெரியும்? 1098 நம்பர் யாருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரியுதா? உறுப்பினரா இருக்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில். சரியா? அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? ஐயோ அங்கிள் வந்து எங்க ஹலோ, இந்த அங்கிள் வந்து எங்களை வேலையை கூப்பிடுறாரு, உடனே வாங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? சரி, இது அந்த வேலை இல்லை, இது அந்த வேலை இல்லை, இது ஒரு வாலண்டியர் சர்வீஸ். சரியா? முதலாவது படை ஹியூமானிட்டி, அதாவது மனிதநேய விலங்குகள் படை. மனிதநேய விலங்குகள் படை. யாருக்கு பூனைக்குட்டி பிடிக்கும்? சூப்பர். யாருக்கு நாய்க்குட்டி பிடிக்கும்? சூப்பர். இப்போ எங்கப்பா அது அந்த தொட்டி? சரி, யார் யாரெல்லாம் இந்த மனிதநேய விலங்குகள் படையில சேர போறீங்க?
டேய், கூட போங்கடா.
பேர் எழுதிக்கப்பா. பேர் யாரும் கொத்து கூட சொல்லியா? டக்குன்னு சொல்லுங்க. இல்ல தருது, தண்ணி தருது, இப்ப வீடு கட்ட இடம் தருது, இப்ப மாடு மாடு புல்லு பேர்றதுக்கு இடம் தருது, காட்டு விலங்கு தங்கறது. அவங்களுக்கு எல்லாம் போட்டோ எடுத்து அனுப்புறீங்களா? அனுப்புறீங்களா? இந்த அண்ணாங்க அந்த கவர்லாம் மேலாம் கொட்டிட்டு இருக்காங்க. சரி, அடுத்த படை என்ன தெரியுமா? அடுத்த படை தண்ணீர் படை. மனிதநேய தண்ணீர் படை. அதுதான் தண்ணீர் படை. அதுதான் தண்ணீர் படை. எதுக்காக இதெல்லாம் சொல்றேன் நான் இப்ப? அந்த ப்ளூ கலரு பூமி தான் வச்சுக்கோ. சில இடத்துல குட் மார்னிங் சொன்ன பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்க, கம்முன்னு அப்படியே யாருக்கும் குட் மார்னிங் சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் டக்குன்னு குட் மார்னிங் சொல்றீங்களா? நல்லா ட்ரெயின்ட் ஆகிட்டீங்க. சூப்பரா. சரி, எல்லாம் குட்டி பசங்க பெரிய பசங்க இருக்கீங்க இல்லையா? நாங்க எங்க வந்திருக்கோம் தெரியுமா?